ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து 36 மணி நேரம் ஆனாலும் கெட்டு போகாத ஏரோப்ளேனுக்கு இட்லியை எப்படி பார்சல் பண்ணிட்டு போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இட்லி தள்ளிட்டோம்னா ஐ மீன் எடுத்துட்டோம். ஸோ நம்ம இதை என்ன பண்ணுறோம், கொஞ்சம் ஆற வைக்கிறதுக்காக இப்படி இட்லியை வந்து லேசாக திருப்பி வைக்கிறோம். இது நான் வந்து எனக்கு கையில் வந்து குத்தி இட்லி வெந்துருச்சான்னு பார்த்தா தான் எனக்கு பார்க்க தெரியும். ஸோ நான் அதனால் அப்படி தான் பார்ப்பேன். எனக்கு குச்சின்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ நம்ம வந்து இப்படி இட்லியை ஆற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, இந்த பொடி வந்து நம்ம இட்லி பொடி, நார்மல் இட்லி பொடி, இது வந்து கருவேப்பிலை இட்லி பொடி, ரெண்டு டேஸ்ட்டும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நான் வந்து ரெண்டுலேயும் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ நம்ம கொஞ்சம் அதில் எப்பயும் விடுறத விட கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்மளுக்கு கூட இருந்தால் அந்த இட்லியில் அது வந்து ஒட்டுறது வந்து நல்லா ஒட்டும். அதுக்காக நம்ம வந்து இப்படி கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த இட்லியை நம்ம இப்படி எடுத்துகிட்டு இப்படி நல்லா இதில் இப்படி பொடியோடு சேர்த்து தடவி இப்படி எடுத்து வைக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வந்து அந்த இட்லியை பொடியில் வந்து நீங்கள் நல்லா தடவிடணும். அப்போ தான் வந்து அது உள்ளே சாரும். நீங்கள் நாளைக்கு வந்து இதை வந்து நீங்கள் ஏரோப்ளேனுக்கு, பஸ்ஸுக்கு, ட்ரெயினுக்கு எடுத்துகிட்டு போக போகிறீங்கன்னா பேக்கிங் பேக்கேஜில் பண்ணிக்கலாம். நம்ம பக்கத்தில் ஊருக்கெலாம் காரில் தான் போகிறோம் அப்படின்னா நம்ம பாத்திரத்துலேயே நம்ம வச்சு மூடிட்டோம்னா நம்ம வந்து இதை வந்து அப்படியே எடுத்து கேக் மாதிரி சாப்பிட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட கையை தொடச்சா கூட போதும். அந்த மாதிரி நல்லா ஊறி நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். நான் உங்களுக்கு இதை வந்து நாளைக்கு காலையில் காட்டுறேன். ஸோ எப்படி இருக்குது சாப்பிட்றதுக்கு கடிச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு நாங்கள் நாளைக்கு காலையில் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த இட்லி பொடியில் பண்ணி இப்போ இன்றைக்கி 24 ஹவர்ஸ் ஆச்சு. நேற்று காலையில் நம்ம பண்ணோம். இப்போ நான் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து சாப்பிட்டு காமிக்கிறேன். இப்படி எடுத்து நம்ம இப்படி இப்படி கடித்து அப்படி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து பார்சலுக்கு வந்து ரொம்ப நல்லது. 36 ஹவர்ஸ் வரைக்கும் இது தாங்கும். நம்ம வந்து அந்த ஃப்ளைட்லலாம் போகும்போது அதில் ஏசியும் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கெட்டே போகாது. அதே மாதிரி தான் புளி சாதமும். ஸோ இந்த இட்லி பொடி, புளி சாதம், புளி மிக்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறதுங்கிற இது நம்மளுடைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த இது வேணால் டிஸ்கிரிப்ஷனை நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
மறுபடியும் உங்களுக்கு நான் 36 ஹவர்ஸ்லேயும் அந்த இட்லியை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி வந்து இப்போ கிட்டத்தட்ட 38 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம தேவக்கோட்டையில் வந்து நல்ல வெயிலாக இருக்கீங்க. நம்ம போகிறதெல்லாம் ஏரோப்ளைன்லாம் போகும்போது ஏசியில் போவோம், அது இன்னும் நல்லாவே இருக்கும். இதுவே வந்து பாருங்கள், கெட்டு போகல, நல்லாயிருக்கு. இந்த இதை வந்து நம்ம இப்போ இப்படி கடிச்சோம்னா நல்லா பாருங்கள், உள்ளெல்லாம் இறங்கி நம்மளுக்கு அப்படியே கடித்து சாப்பிட்றலாம். ஆக்சுவலாக நீங்கள் ஏரோப்ளைனுக்குலாம் எடுத்துகிட்டு போகும்போது 4 நாளாக தனித்தனியாக ஃபாயில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு இட்லி பொடியோட ரெசிப்பியும் கருவேப்பிலை பொடியோட ரெசிபி, புளிக்காய்ச்சல் ரெசிபிலாம் வேணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.